சாய் லக்ஷ்மி, அனுஷ நட்சத்திரம். அவளுக்கு கிட்னியில கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, ஃபேமிலிலையும் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுடைய பரிபூர்ண ஆசையோட அவ சகல சௌபாகியத்தோட நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட எல்லாரும் நிம்மதியா வாழணுங்கிறது அவளோட கோரிக்கை. திவ்யா, உத்திராட நட்சத்திரம். அவளுக்கு ஃபேமிலியில கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, குழந்தை நன்னா படிக்கணுங்கிற கோரிக்கை அவ முன் வச்சிருக்கா. அந்த குடும்பத்தோட அவ சகல சௌபாகியத்தோட சந்தோஷத்தோட எப்பவும் நிம்மதியா சந்தோஷமா வாழணுங்கிறது அவளோட கோரிக்கை. ஸ்விதின், பூச நட்சத்திரம். அந்த குழந்தைக்கு நல்ல படிப்பும் ஆரோக்கியமும் ஆயுளும் இருக்கணும். அப்பா குழந்தையோட சகல சௌபாகியத்தோட சந்தோஷமா வாழணும். அவளுக்கு அந்த மன நிம்மதியை திருப்பி கொடுக்கணும். குழந்தை வந்து அவளோட சேரணுங்கிறது அவளோட கோரிக்கை. ரமேஷ் பாபு, சித்திர நட்சத்திரம். அவளுக்கு உடல் உபாதைகள் இருக்கு, மந்த்ல அதனால கிளேசம், நிறைய பொருட்செலவு எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அவ உடல்நிலை சீராகி நல்ல ஆரோக்கியத்தோட ஆயுளோட பரிபூர்ண சுகமடைந்து குடும்பத்தோட சந்தோஷமா சகல சௌபாகியத்தோட வாழணும். மன அமைதியை திருப்பி கொடுக்கணும் சுவாமி அவளுக்கு. இதுதான் அவளோட கோரிக்கை. திருமகள், திருவாதிர நட்சத்திரம். அவளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. அவ பரிபூர்ணமா குணமாகி கண்டிப்பா சகல சௌபாகியத்தோட மன அமைதியோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழணுங்கிறது அவளோட கோரிக்கை.
ஐஸ்வர்யா.
சௌக்கியமா சந்தோஷமா பூரண ஆயுளோட வாழணுங்கிறதான் அவ கோரிக்கை வச்சிருக்கா சுவாமி. அதை உங்க பாதத்தடியில வச்சுட்டோம், நீங்க சரி பண்ணி கொடுக்கணும் சுவாமி. ருக்மணி, சதய நட்சத்திரம். அவளுக்கு உடல்நிலை கொஞ்சம் படுத்துறதுன்னு சொல்லி உங்க பாதத்தடியில வச்சிருந்தோம். நீங்க நேத்திக்கு பரிபூர்ணமா ஆசீர்வாதம் கொடுத்தள். அதனால டாக்டர் சொல்லிட்டா ஒண்ணுமே இல்லை, நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா. இருந்தாலும் உடல் உபாதைகள் கொஞ்சம் அவளை படுத்துறது. அவ சீக்கிரமா குணமாகி பரிபூர்ண குணத்தோட உங்களுக்கு சேவா பண்ணக்கூடிய மனநிலைக்கு வரணும். அதுதான் அவளோட கோரிக்கை. நேகா, இந்த பொண்ணுக்கு உடல்நிலை கொஞ்சம் படுத்துறது. அவ வந்து பரிபூர்ண சுகம் அடைஞ்சு ரொம்ப சந்தோஷமா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட சகல சௌபாகியத்தோட குடும்பத்தோட நல்ல மன நிம்மதியோட வாழணும் அப்படிங்கறது அவளோட கோரிக்கை. அது மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நிறைய கஷ்டப்படுறா. அவளுக்கு உணவு, உடை, இருக்க இடம் இப்படி எல்லாம் தவிச்சுட்டு இருக்கா. எங்கெங்க உங்களால முடியுமோ அவளுடைய கர்மாவை தீர்த்து வச்சு அவளை எல்லாம் நல்ல ஸ்திதிக்கு திருப்பியும் மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய பொதுவான கோரிக்கை. அதையும் உங்க பாதத்தடியில வச்சுட்டோம் சுவாமி. பரிபூர்ண குணமடைஞ்சு எல்லாரும் நன்னா இருக்கணும். அபிராமி, கிருத்திகை நட்சத்திரம். அந்த குழந்தைக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருக்கு. ஆனா பரிபூர்ணமா குணமாக்கி அந்த குழந்தை நன்னா படிச்சு பெரிய ஆளாகணும். குடும்பத்தோட சகல சௌபாகியங்களோட சந்தோஷமா மன அமைதியோட வாழணும். இதுதான் அவளோட கோரிக்கை. உங்க பாதத்தடியில சமர்ப்பிச்சிட்டோம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சரஸ்வதி, உத்திராட நட்சத்திரம். அவளுக்கு உடல் உபாதைகள் இருக்கு. அவளுடைய உடல்நிலையை சீராக்கி கொடுத்து சகல சௌபாகியத்தோட நீண்ட ஆயுளோட எப்பவும் அவ சந்தோஷமா சௌபாகியத்தோட குடும்பத்தோட மன அமைதியோட இருக்கணும் அப்படிங்கறது அவளோட கோரிக்கை. நீங்க அவளுக்கு அந்த பரிபூர்ண அனுகிரகத்தை வழங்கணும் சுவாமி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.